ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்ய அர்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது கடக லக்னத்தின் வாழ்க்கை துணை ரகசியங்கள். இது ஒரு கண்டினியூட்டிஸ் வீடியோ. மேசம் முதல் மிதுனம் வரைக்கும் ஆல்ரெடி பார்த்துட்டோம். இன்றைக்கு கடக லக்னம். காலபுருஷனுடைய நான்காம் வீடான kadagam சரலக்கணங்களில் ரொம்ப வலிமையானது. நார்மலாகவே சரலக்கணங்கள் ரொம்ப வலிமையானது. அதில் kadagam முதன்மையான வலிமையான ஒரு லக்னம். முதன்மையான வலிமை ஏன் இந்த கடக லக்கணத்துக்கு கிடைக்குதுன்னா, சந்திரன் இதனுடைய அதிபதி. இங்கே தனத்திற்கு காரக கிரகமான குரு பகவான் உச்சமாவார். தனத்திற்கு காரக கிரகமான குரு பகவான் உச்சமாகிறார். அப்போ பெரும் பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள், பெரும் பொருளாதார முன்னேற்றங்கள், நாட்டையே கட்டி காக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியமான அறிவாளிகளை உருவாக்குற இடமா கடகலக்கணம் இருக்கும். ஸோ கடகலக்கணங்கிறது இருக்கிறதுலே ஸ்பெஷல். ப்ளஸ் பூமிக்கு துணைக்கோளான சந்திரன் இந்த லக்னத்துக்கு அதிபதியாக வர்றது. அவர் நவகிரக வரிசையில் இருந்தாலும் கூட அவர் பூமியை சுற்றி வர்றவர். அப்போ பூமியில் ஆளுமை செலுத்தும் மனிதர்களை, இந்த பூமியவே ஆளக்கூடிய தகுதி கொண்ட மனிதர்களை உருவாக்குற லக்கணம் kadagam. அதனால் கடக லக்னத்தில் பிறந்தாலே எல்லாருமே பூமியை ஆழ்வாங்களா சார்னா அப்படி அல்ல. சில கிரகங்களுடைய அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்க பெறுபவர்கள் கடக லக்னத்தில் பிறக்கும்போது ரொம்ப அற்புதமாக அவர்களுக்கு அதிகாரம், பதவி, முன்னேற்றம்லாம் தேடி வந்துடுது. அதனால் கடக லக்னம் இருக்கிறதுலேயே சிறப்பு. இந்த கடக லக்னத்திற்கு வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம் மகரம், ஏழாம் இடம். அதுவும் சரலக்கணம் தான். சனி பகவானுடைய விடுதி வீடு, பெண் வீடு. பொதுவாகவே காரிய தாமதங்களை கொடுக்கறதுக்கும் தடைகளையும் தாமதத்தையும் முரண்பாடுகளையும் கொடுக்கறதுக்கும் முதன்மையான கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் சனி பகவான் தான். நீங்கள் கிழக்குன்னு சொன்னால் ஒன்றும் இல்லை, அது மேற்கு அப்படிம்பாங்க. நீங்கள் வடக்குன்னு சொன்னால் இல்லை, அது தெற்குன்னு சொல்லுவாங்க. அப்போ கடகலக்கண ஜாதகர்களுக்கு வாழ்க்கை துணை அமைவது என்பதில் இரண்டு மாறுபாடான நிலைகள் இருக்கவே செய்யும். ஒன்று, புரிந்து கொள்ளாத முரண்படக்கூடிய வாழ்க்கை துணை அமைவது. இன்னொன்று, வாழ்க்கை துணை அமைந்த பிறகு வாழ்க்கையில் பெரும் வெற்றிகள் எல்லாம் ஜாதகருக்கு கிடைக்கப்பெறுவது. இது ஏன் இந்த வாழ்க்கை துணை அமைந்த பிறகு வெற்றிகள் கிடைக்குதுன்றத கடக லக்கணத்தில் பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுடைய 10வது வீடான மகரம் இவர்களுக்கு வாழ்க்கை துணை ஸ்தானமாக வருது. அப்போ வாழ்க்கை துணை அமையிறதுல முரண்பாடுகள் எவ்வளோ இருந்தாலும் திருமணத்துக்கு பிறகான வாழ்வியலில் கடகலக்கணக்காரர்கள் சொத்து பத்து, சுகம், தொழில் மேன்மை, பொருளாதார வெற்றிகள், முன்னேற்றம், சமுதாயத்துக்கும் இவர்களுக்குமான நல்ல புரிந்துணர்வு போன்றவைகளை பெறத்தான் செய்கிறார்கள். இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. சனி பகவான் கொஞ்சம் காரியத்தடை முரண்பாடுகளை கொண்டவர். இவருக்கு சூரியனையும் சந்திரனையும் பிடிக்காது. ஆக கடக லக்னம் சிம்ம லக்னத்துக்கு முரண்பாடான வாழ்க்கை துணை தான் அமையுங்கிறது இயற்கை தந்த ஒரு விதி தான். இதில் கடகலக்கணக்காரர்களுக்கு ஜீவனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பத்துக்குடையவரான செவ்வாயின் நட்சத்திரமும் பார்த்திங்கன்னா ஏழாம் வீட்டில் இருக்கும்.
லக்னாதிபதி சந்திரனுடைய நட்சத்திரமும் 7ஆம் இடத்துல இருக்கும். தனாதிபதியும் சூரிய பகவானுடைய நட்சத்திரமான உத்திராடமும் 7ஆம் இடத்தில் இருக்கும். ஏன்னா கடக மகரத்தில் பார்த்தீங்கன்னா உத்திராடமும் இருக்கும், திருவோணம் இருக்கும், அவிட்டமும் இருக்கும். அப்போ 7ஆம் இடத்தில் இவரின் திரிகோணாதிபதிகளும் நண்பர்களுடைய நட்சத்திரம் மட்டுமே அடங்கியிருக்கும். ஆனால் அது சனி பகவானுடைய வீடு. இதுதான் அதில் இருக்கிற முரண்பாடு. ஸோ தன்னை விட வயதில் மூத்தவர்களை மனமுடிக்கும் விதியும் கடகலக்கணக்காரங்களுக்கு அதிகமாக உண்டு. 5க்குடைய செவ்வாயின் நட்சத்திரம் 7இல் இருப்பதும் 10க்குடைய நட்சத்திரம் 7இல் இருப்பதும் இந்த வீட்டில் செவ்வாய் உச்சம் பெறுவதனுடைய சூட்சுமமும் என்னென்னா, திருமணத்துக்கு பிறகு தொழில் விருத்தி நல்லாயிருக்கும். காதலித்த பெண்ணை மனமுடிக்கும் விதி கடகலக்கணக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும். தன்னை விட வயதில் மூத்தவரை காதலித்து மனமுடிக்கிற யோகிதைகள் இருக்கும். விதவை, திருமணத்தை டைவர்ஸ் ஆனவங்க, வயதில் மூத்தவர்கள், சிறு அளவில் உடல் ஊனமானவர்கள், இவங்களெல்லாம் மனம் முடிக்கிற விதி கடகலக்கணக்காரங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். இந்த 7ஆம் அதிபதி சனியுடைய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இவங்க ஜென்ம நட்சத்திரத்திலேயே பூசமாகவும் ஜென்ம லக்னத்திலேயேவும், 5ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அனுசமாகவும், பாக்கியஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா உத்திரட்டாதியாகவும் இருக்கும். அப்போ இந்த 3 வீடுகள்லையும் 7ஆம் அதிபதியினுடைய நட்சத்திரம் இருக்கிறனால திருமணம் என்பது தாமதம் தடைகளை இஜாதகர்களுக்கு கொடுத்தாலும் திருமணத்துக்கு பிறகான அதிர்ஷ்ட வாய்ப்புக்கு குறை ஒன்றுமே இருக்காது. புரியுதுங்களா? இதில் 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல போய் நட்சத்திரநாதனாக உட்கார்றாரு அப்படிங்கிறதுனால மறு திருமணம் நடக்கும் வாய்ப்பும் கடகலக்கணத்திற்கு சற்று மிகுதியாக உண்டு. புரிஞ்சுங்களா? ஒன்று ரொம்ப லேட் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க, இல்லைன்னா 2 தடவை கல்யாணம் பண்ணுவாங்க. காதலித்து மணமுடிக்கும் கடகலக்கணக்காரர்களுக்கு இந்த பிரச்சனைகள் நடப்பதில்லை. லவ் மேரேஜ் அல்லது குறைபட்ட திருமணம், நான் சொன்னது மாதிரி வந்து ஒன்று வயசில் மூத்தவங்க 2 நாளோ 2 வருஷமோ மூத்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறது, டைவர்ஸான பொண்ணை கல்யாணம் பண்ணுறது, கணவனை இழந்தவர்களை கல்யாணம் பண்ணுறது, சிறு அளவு உடல் ஊனம் பார்த்தா தெரியாது அப்படிங்கிற மாதிரியானவர்களை வாழ்க்கை துணையாக எடுத்துக்கிறது. இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். சரிங்களா? கடகலக்கண பெண்ணாக இருந்தாலும் இதே விதிகள் பொருந்தி வரும். ஓகேங்களா? தன்னை விட அதிக வயதில் மூத்த மனிதனை கல்யாணம் பண்ணுறது. இப்போ உதாரணமாக ஒரு 24 வயசு பொண்ணு கடகலக்கணம், 40 வயசுக்காரரை கல்யாணம் பண்ணுறது. நல்ல வேலையில் இருப்பாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம், கை நிறைய சம்பளம் இருக்கும், பொண்ணுக்கு பிடிச்சி போயிடும், கல்யாணம் பண்ணுவாங்க. லவ் பண்ணிடுவாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க. ஏற்கனவே கல்யாணம் ஆகி விவாகரத்தானவரை கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான அமைப்பில் செய்யும்போது இந்த குற்றங்கள் நிகழ்வதில்லை. ஆனால் எப்படி இருந்தாலும் கடகலக்கணத்திற்கு திருமணத்திற்கு பிறகான ஒரு உயர்வுங்கிறது நிச்சயம். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற நட்சத்திரநாதர்கள் எல்லாமே கடகலக்கணத்தின் வாழ்வியல் உயர்வை தரக்கூடியவர்கள். கடகலக்கணத்துக்கு ராஜயோகாதிபதி யார்? செவ்வாய். அவர் அங்கே உட்கார்ந்துருக்கார். உடைப்பட்ட நட்சத்திரம் தான், ஆனால் பகுதி பகுதி அங்கே உட்கார்ந்துருக்கார். இன்னொன்று லக்னாதிபதி சந்திரன், அவரும் 7ஆம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கார். தனகாரகனான சூரியன், அவரும் 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். அப்போ பொருளாதார வெற்றி இருக்கும், தொழில் விருத்தி இருக்கும், தொழில் முன்னேற்றம் இருக்கும். ஆனால் முரண்பட்ட வாழ்க்கை துணை கிடைக்கும். குறைபட்ட வாழ்க்கை துணையை அடையும் போதும் காதலித்தவரை மணமுடிக்கும் போதும் கடகலக்கணக்காரர்கள் சிறப்புகளை நிறைய பெறுகிறார்கள்.
காலபுருஷனுடைய 8ஆம் வீடான விருச்சிகத்தின் அதிபதியான செவ்வாய் போய் இங்கே உச்சமாவார். அப்போ தொழில் முறை, வேலை செய்யும் இடங்களில் தொழில் முறை தொடர்புகள் ஏற்படும் விதி கடகலக்கணத்துக்கு உண்டு. அதாவது திருமணத்துக்கு பிறகு மறைமுகமான தொடர்புகள், மறைமுகமான ஒருத்தரோட வாழக்கூடிய சூழ்நிலைகள், மனைவி அல்லாத அல்லது கணவர் அல்லாத வேறு ஒருவருடன் இணைந்து வாழ்ந்துவிடும் தன்மைகளையும் இந்த கடகலக்கணம் குறிப்பிடுங்கிறத மறந்துடக்கூடாது. ஏன்னா முரண்பட்ட வாழ்க்கை துணையாக சனி வந்து கொடுப்பார். முரண்பட்ட, உங்களை புரிந்து கொள்ளாத, உங்களோட ஒத்து போகாத, எதிர்த்து நிற்கக்கூடிய, எந்த விதத்திலையும் பொருந்தி போகாத ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்துருவார். நல்ல பர்சனாலிட்டியான நபர்களை உருவாக்குறது கடகலக்கணம். அழகே இல்லாத வாழ்க்கை துணையை கொண்டுட்டு வந்து மகரம் சேர்த்து வச்சிரும். சனி பகவானுடைய இயல்பு என்ன? வயோதிக தோற்றம், இளமையிலே கிழடு, சீக்கிரமே முடி நரைச்சி போயிடுறது, வழுக்க விழுந்துடுறது, தொப்பையும் தொந்தியமாயிடுறது, பார்க்க சகிக்காத தோற்றத்தை கொடுக்கறது, இதெல்லாமும் சனி செய்கிறவர் தான். அப்போ கடகலக்கணக்காரங்க நல்லா இருப்பாங்க. வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா வில்லங்கமாக நடக்கும். உடலில் ஏதாவது நோய்கள் இருந்து அது வெளியில் தெரியாமல் மறைத்து வைக்கப்பட்டு அதை உங்களுக்கு தலையில் கட்டிடுற அந்த மாதிரியான விதிகள் கொண்ட வாழ்க்கை துணை அமைகிற யோகமும் கடகலக்கணத்துக்கு உண்டு. அப்போ இதிலிருந்து தப்பிச்சு கொள்வதற்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக குடும்பம்னு ஒன்று இருக்கும், மறைமுக குடும்பம்னு ஒன்று இருக்குங்கிறது மாதிரியான சூழ்நிலைகள் இது வேலை செய்கிற இடத்துல ரகசிய நடவடிக்கைகளில் தொடர்புகளை ஏற்படுத்துங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. இப்போ கடக லக்னம் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுல நிறைய வந்து பொறுமை காக்க வேண்டியது அவசியம். முரண்பாடான வாழ்க்கை துணை தான் அமையும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஆனாலும் அதனால் கிடைக்கிற யோகம் லாபங்கள் என்ன? 7ஆம் அதிபதியே 8ஆம் அதிபதியாக வரார். ஸோ விபத்து கண்டங்கள், திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நின்று போய்விடும் விதிகள், திருமணத்தை அதாவது சும்மா அந்த கல்யாணத்துக்கு வந்த பையனுக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விதியெல்லாம் கடகலக்கணக்காரங்களுக்கே நிறைய நடக்கும். நிச்சயம் பண்ணி பத்திரிக்கை அடித்து மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு நின்று போயிடுற விதிகள் கடகலக்கணத்திற்கு அதிகமாக நடக்கும். முரண்பாடான வாழ்க்கை துணை கடகலக்கணத்திற்கு அதிகமாக இருக்கும். புரிந்து கொண்டு வாழ்வதும் விட்டு கொடுத்து வாழ்வதுங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். உபயலக்கணமான மிதுனத்துக்கு சொன்ன மாதிரி இவங்க வந்து விட்டு கொடுத்து போகிறதுங்கிறது கொஞ்சம் சிரமம். ஏன்னா இரண்டு எக்ஸ்ட்ரீம் லெவல் கொண்ட கிரகங்கள், ஒன்று சந்திரன் பிடிவாதத்தின் உச்சகட்டம், இன்னொருத்தர் சனி விதண்டாவாதத்தின் உச்சகட்டம். நார்மலாகவே இவங்க ரெண்டு பேரும் இணையும் போது புணர்வு தோஷம் அங்கே வேலை செய்யும். தாம்பத்திய சுகத்தை முழுமையாக அனுபவிக்க விடாமல் செய்கிற ஒரு அமைப்பு கடகலக்ன ஜாதகர்களுக்கு உண்டு. சுகாதிபதியே பாதகாதிபதியாகவும் வர்றதுனால இந்த கடகலக்கண ஜாதகர்களுக்கு மனைவி அல்லது கணவரின் மூலம் கிடைக்கக்கூடிய சுகம் என்பது சற்று குறைவாகவே இருக்கும். இதை பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அதனால தான் மாற்று இடங்களில் சுகத்தை தேடும் விதி கடகலக்கணத்துக்கு இயற்கையாகவே ஏற்படும். புரிஞ்சுங்களா? 5ஆம் இடத்துல இவர்கள் நீச்சமடைவார்கள் சந்திரன். அதனால் வந்து காதலில் மயங்கிவிடும் தன்மை உண்டு. இவங்களுக்கு திருமணத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா இந்த 4 வழிகளை ஃபாலோ பண்ணலாங்க. ஒன்று, லவ் மேரேஜ் பண்ணிக்கிறவங்களுக்கு திருமண பிரச்சனை இருக்காது. இன்னொன்று, தன்னை விட வயதில் மூத்தவர்கள், நிறைய வயது வித்தியாசம் உள்ளவர்களை கல்யாணம் பண்ணும்போது இந்த திருமண பிரச்சனை இருக்காது. ஏற்கனவே திருமணம் நிச்சயித்து நின்று போனவர்கள், நிச்சயம் பண்ணி முறிந்து போனவர்கள், திருமணம் நடந்து விவாகரத்து பெற்றவர்கள், கணவன் அல்லது மனைவியை இழந்தவர்களை கல்யாணம் பண்ணும்போது இந்த பிரச்சனை இருக்காது. சிறு அளவு உடல் ஊனம் கொண்டவர்களை மணம் முடிக்கும் போது இந்த ப்ராப்ளம் இருக்காது. சரி, இதை தாண்டி திருமணம் நடந்த பிறகு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக தொழில் லாபம், பொருளாதார முன்னேற்றம், உத்தியோகத்தில் உயர்நிலை யோகிதைகள்ங்கிற எல்லாத்தையுமே கட்டாயமாக பெறுகிறார்கள். ஸோ அந்த வகையில் இவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் தான். சரிங்களா? ஸோ உங்கள் திருமணத்தை எப்படி அமைத்துக் கொள்கிறீர்கள்ங்கிறத பொறுத்து தான் இந்த சூட்சுமங்கள் ஒளிந்திருக்கிறது என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.